உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். நம்ம சேனலில் விருச்சக ராசி அன்பர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. நிறைய நம்ம சேனலில் யோகங்கள் கிரகசேக்கள் பற்றி நிறைய போட்டே வரோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிஜமாகவே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, ரொம்ப நாளாக வந்து கடன் பிரச்சனைகள் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டுருக்கீங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரைக்கும், அதாவது 39 நாட்கள் இந்த guru mangala yogam இருக்க போகுது. இந்த guru mangala yogam என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரு அப்படின்னா தனக்காரகர், பணத்தை கொடுக்கக்கூடியவர், சுப நிகழ்ச்சிகளை செய்து வைக்கக்கூடியவர், வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகபோக வாழ்க்கைக்கும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அதேமாதிரி செவ்வாய் அப்படின்னு சொன்னால் ஒரு தைரியத்தை, ஒரு வீரியத்தை, அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை இந்த விருச்சக ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. ஏன் விருச்சக ராசிக்கு இன்னும் அதிக விசேஷம் அப்படின்னா, விருச்சக ராசி அதிபதியே செவ்வாய் பகவான். அப்போ அந்த விருச்சக ராசி அதிபதியான செவ்வாய் ஆன மங்கள காரகனை குரு பகவான் பார்வையிடும்போது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அவங்க வந்து வாழ்க்கையில் எப்போவுமே எதையும் பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் கடுகடுன்னு இருப்பாங்க. அதனால் அவங்கள சில பேருக்கு பிடிக்காது. மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நண்பர்கள் ஆயிட்டீங்க, அவங்க உங்கள் நண்பராக இருக்காங்க அப்படின்னா நீண்ட கால நண்பர்களாக வாழக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த கால வாழ்க்கை வந்து ஒன்றும் அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. ஏன்னா உங்கள் 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 6வது ராசியில் ராகு பகவான் இருந்தார், 12ஆம் ராசியில் கேது பகவான் இருந்தார். ஆனால் கடந்த ஒரு வருட காலங்கள் பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் தொழிலில் நிறைய நஷ்டமாயிடுச்சு, செலவுகள் தான் அதிகமாக இருந்தது தவிர என்னால் வந்து லாபம் சம்பாதிக்க முடியல. நான் நிறைய பேருக்கு கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ அந்த பணம்லாம் திருப்பி வரல. எனக்கு வந்து நான் வெளியில் கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டிகிட்டு இருக்கேன். பேங்க்கில் வந்து கடன் அதிகமாகி போச்சு, இப்போ அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன். தொழிலை விடவும் முடியாமல் தொழிலை நடத்தவும் முடியாத சூழ்நிலைகள்லாம் சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த 39 நாட்கள் ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குரு பகவான், 5ஆம் அதிபதி குரு பகவான். 2ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே தனஸ்தானம், பணத்தை கொடுக்கக்கூடியவர். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே பூர்வ புண்ணிய பலனால் ஏற்படக்கூடிய யோகங்களை பெறக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் 6ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிநாதனான செவ்வாயே 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் 2ஆம் இடமான தனஸ்தானத்திலே இருக்கார். அப்போ இந்த ஒரு 39 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள்லாம் வரக்கூடிய ஆரம்ப காலமாக இருக்க போகுது. ஏன் இதை வந்து எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியும். இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வர வேண்டிய பணம் லாபங்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் ஒரு கடனே கேட்டிருக்கீங்க, ஒரு தொழில் பண்ணோம் சார், ஒரு 5 லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், இல்லை ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது வருமான்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இது ஒரு ஆரம்பம். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் பணம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தொழிலில் மென்மேலும் வளர்க்கறதுக்கான முயற்சிகள் செய்வீங்க. அதேமாதிரி அதில் லாபம் ஈட்டுவதற்கான வழிகளை அதிகமாக பார்ப்பீங்க. அதே போல் இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய, அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில், ஃபினான்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இடம் வாங்கி விற்கிறீங்க, அதேமாதிரி ஒரு சீட்டு நடத்துகிறீங்க, ஒரு பணம் பரிவர்த்தனை பண்ணுறீங்க, ஒரு பணம் வந்து கடன் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி நிறுவனம் கொண்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 39 நாட்கள் ஒரு சிறப்பான காலகட்டம். இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் இப்போ இந்த 39 நாட்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், நான் ரொம்ப உழைக்கிறேன், ஆனால் அதுக்கான ஊதியம் இல்லை, அதுக்கான மரியாதை இல்லை, அதுக்கான வெகுமானம் இல்லை, நான் எவ்வளோ 4 பேர் வேலை செய்கிறாங்க என் கம்பெனியில், நான் அவங்கள விட நல்லாவே வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு அவமானங்கள் தான் மிஞ்சிருக்கு. எனக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் குறைவு தான் பண்ணுறாங்களே தவிர சம்பளம் ஏற்றி கொடுக்க மாட்றாங்க. நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், ஆனாலும் எதுவும் நடக்கலைன்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் பெறுறீங்க. ஆனால் இந்த இப்போ வரக்கூடிய 39 நாட்கள் வந்து உங்களுக்கு ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படும். உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் பல வழியில் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு வேலை மாற்றம் பண்ணுறீங்க. எனக்கு வந்து வேலையில் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க சார், அந்த கம்பெனிலேருந்து வெளில போயிடலாமான்னு இருக்கேன், இல்லை என்னை வந்து <clears throat> வேலை இல்லாமல் உட்கார வச்சுருக்காங்க, சும்மாவே உட்கார வச்சுருக்காங்க, நானாக போயிடணும்னு என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் சுலபமாக கிடைக்கக்கூடிய நேரம். வேலையை விட்டுட்டு ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்னா எப்போவுமே இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு டபுள் மைண்டட் திங்கிங் எப்போவுமே இருக்கும். அந்த எண்ண ஓட்டங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம், இதுவும் நடக்கணும் அதுவும் நடக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆசைப்படாமல் வேலையை விட்டுட்டு தேடாமல் ஒரு வேலையை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தாம நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வரக்கூடிய அடுத்த 39 நாட்களில் சிறப்பான பொருளாதார வளர்ச்சி மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதே மாதிரி நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் எப்பவுமே இருக்கும். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். எதிர்பார்ப்புகள் அதிகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு இருக்கணும், எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பொண்ணு இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அந்த திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் எப்பவுமே பெறுறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த 39 நாட்கள் ஒரு சிறப்பான காலகட்டம். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அதேமாதிரி குடும்பஸ்தானத்திலே உங்களுடைய ராசிநாதன் போய் செவ்வாய் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களை எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாகவும் இந்த 39 நாட்கள் அமையப் போகிறது. அதேமாதிரி திருமணம் ஆகி பிரச்சனைகள் சில பேருக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து சண்டை போட்டிருக்கோம் சார், பிரிஞ்சிருக்கோம், என் குழந்தை என் ஒய்ஃப் கிட்ட இருக்காங்க, நான் தனியாக இருக்கேன். சில பேர் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட குழந்தை இருக்காங்க, நான் தனியாக இருக்கேன். சில பேர் வேலை சம்பந்தமான பிரிவினைகள்லாம் சில பேருக்கெல்லாம் இருக்குது. வேலை சம்பந்தமான பிரிவினைகள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த காலகட்டம் அது மாதிரி வாய்ப்புகள் உள்ள நேரமாக தான் இருக்குது. ஏன்னா வேலை மாற்றம் பண்ணி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு அது வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பிரிவினை சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பேசலாம். ஏன்னா அந்த குடும்பஸ்தானத்தில் அந்த குரு பார்வை இருக்கும்போது என்னென்னா, சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா திரும்பி சேர்ந்து சிறப்பாக உங்கள் குழந்தைங்களோட உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு தருணமாக இந்த 39 நாட்கள் அமையப்போகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் போய் நான் இருக்கேன், எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறது தெரில அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம், இந்த 39 நாட்களில் அதிக முயற்சிகள் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு மாநிலம், வேற ஒரு ஸ்டேட் மாறி வேலை வாய்ப்பை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த guru பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தில் வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு அடிமை வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் guru பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த guru பகவானும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது, உங்கள் ராசியாதிபதியே பார்க்கும்போது கண்டிப்பாக பணம் வரவக்கூடிய ஒரு அமைப்பை இந்த விருச்சக ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அப்ளையாவது பண்ணுங்கள் போதும். ஏன்னா 39 நாட்கள் என்ன நடக்கும் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஒரு அப்ளை பண்ணுங்கள், ஒரு பேசுங்க வெளிநாட்டில் இருக்கவங்ககிட்ட, இல்லை வெளிநாட்டில் யாராவது வேலை கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ப்ராசஸ் ஆகி நீங்கள் வெளிநாட்டில் போய் சேர்ந்து அங்கே நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டமாக இந்த 39 நாட்கள் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், திசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த குருவும் செவ்வாயும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஜாதகம் தொலைஞ்சு போச்சு, பையனுக்கு எழுதணும், பேரனுக்கு எழுதணும் விருப்பப்படுறவங்க சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும் சார், தசாபுத்தி விவரங்களோடு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதகம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி விவரங்கள், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம், எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு டீட்டெயில்டான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு PDF ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். எனக்கு வந்து சில பேர்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு ஜாதகம் நோட்டில் கையில் எழுதி தர முடியுமா, நோட்டாக வேணும் எனக்கு, எனக்கு கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட் வேணாம் அப்படின்னு சில பேர்லாம் கேட்குறீங்க. ஜாதகம் கையிலேயே எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கலம் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வாரத்தில் 2 மணி நேரம் தான் வகுப்பு. ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.